Arunachalam படத்தில் நடித்தபோது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் செய்த பிராங்க் குறித்து ரம்பா பேசிய வீடியோ தற்போது வைரல் ஆயிட்டு வருது. ரம்பா சிரித்தபடி கூறிய விஷயத்தை சமூக வலைதளங்களில் வேறு மாதிரி விமர்சிச்சுட்டு வராங்க. அது என்னன்னு சொல்லிட்டு வாங்க இந்த தொகுப்புல பார்ப்போம். சுந்தர்சி இயக்கத்தில் ரஜினிகாந்த், சௌந்தர்யா, ரம்பா, விசு உள்ளிட்டோர் நடித்த arunachalam படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அந்த படத்தில் அப்பா மகன் என இரண்டு வேடங்களை நடிச்சிருந்தாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். Arunachalam படத்தில் ரஜினியோட உதவியாளராக நடிச்சிருப்பாரு ரம்பா. மேலும் ரஜினி மீது அவருக்கு விருப்பமும் இருக்கும். ஆனால் ரஜினியோ சௌந்தர்யாவை காதலிப்பாங்க. இந்நிலையில arunachalam படத்தில் நடித்த போது நடந்தது குறித்து பேட்டி ஒன்றில் பேசியிருக்காரு ரம்பா. அந்த வீடியோ தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த பேட்டியில ரம்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்போது நான் பந்தம் படத்துல சல்மான் கானோட சேர்ந்து நடிச்சிட்டு வந்தேன். நாங்கள் ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருந்ததுனால அவங்களும் ஹைதராபாத்தில் ஷூட்டிங் வச்சாங்க. காலையில் ரஜினி சாரோட நடிப்பேன், மதியம் பந்தன் படத்தில் நடிப்பேன். Arunachalam செட்டில் நான் இருந்தபோது சல்மான் கானும் ஜாக்கி ஷெராஃபும் வந்தாங்க. ஜாக்கி ஷெராஃப் எனக்கு அண்ணன், சல்மான் கான் ஜோடி. அவங்க ரஜினி சாரை கிரீட் பண்ண செட்டுக்கு வந்தாங்க. அவர் பெரிய ஹீரோ அல்லவா, பாம்பேல ஹக் பண்ணுவாங்க. சல்மான் கான் வந்ததும் நான் ஹக் பண்ணேன். ரஜினி சார் பார்த்துக்கிட்டே இருந்தார். அதன் பிறகு ரஜினி சாரிடம் பேசிவிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதன் பிறகு நான் சல்மான் கானை ஹக் செய்ததை ரஜினி சார் நடிச்சு காட்டினார். நார்த்திக்கில் இருந்தா ஹக் பண்ணுவீங்க, நாங்கள் வந்தால் குட் மார்னிங் சார்னு சொல்லிட்டு புக் எடுத்துட்டு படிப்பீங்களான்னு சார் கேட்டார். Arunachalam செட்டில் மதியம் லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆச்சு. அந்த நேரம் யாரோ என்னை பின்னால் தட்டினாங்க. உடனே நான் கத்துனேன். அதன் பிறகு லைட்ஸ் ஆன் ஆச்சு. ரம்பாவை தொட்டது யாருன்னு பெரிய டிஸ்கஷனே நடந்துச்சு. என்னை டச் பண்ணது ரஜினி சார் தான் என்றார். ரம்பா என்னமோ ரஜினி தன் முதுகில் தட்டிய ஃப்ராங்க் குறித்து ஜாலியாக தான் பேசியிருந்தாங்க. ஆனால் சமூக வலைதளங்களில் ரஜினியை விமர்சிக்கிறாங்க. இப்படியா செய்வது என விஜய் ரசிகர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கிடையே ரஜினியோட அவரோட முதல் காதல் குறித்து நடிகை லதா கேட்ட வீடியோவையும் பலரும் ஷேர் செய்துட்டு வராங்க. செட்டில் ஹீரோயினிடம் ஹீரோக்கள் இப்படி செல்லமாக பிராங்க் செய்வது எல்லாம் சாதாரணமான விஷயம்தான். அதை போல் வேறு அர்த்தத்தில் எடுத்துட்டு பேசினா என்ன செய்வது, உங்களிடம் மெச்சூரிட்டி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியோட ரசிகர்கள் எல்லாரும் சொல்லிட்டு தான் வராங்க. சினிமா வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து சாதாரணமான விஷயம்தான். ஹக் பண்ணுறது, குட் மார்னிங் சொல்கிறது, ப்ராங்க் பண்ணுறது, அவங்கள கிண்டல் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செட்டில் வந்து கலகலப்பாக இருக்கிறதுக்காக அந்தந்த நடிகர் அந்தந்த நடிகைகளுக்கும், நடிகைகள் வந்து நடிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜாலியாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் கூட பிரியாணி போடுறாரு, விஜய் வந்து எல்லா பரிசு பொருட்கள் தராரு. இந்த மாதிரி பண்ணுறது வந்து சாதாரணமான விஷயம். இதுக்கு போய் இந்த அளவுக்கு இவங்க பண்ணுறது வேடிக்கையாக தான் இருக்குது. நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போகிற வீடியோஸ் மிஸ் ஆகாம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.